அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அடிப்படையில் சில முடிவுகளை நெதன்யாகு தான் எடுப்பார் என்றில்லை. அது பற்றிய தகவல்களை நாம் இந்த வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள். இங்கே நமது ஏறத்தாழ நம்ம எலெக்ஷன் கமிஷனும் அந்த மாதிரி தான் ஒரு முடிவு எடுத்து எஸ்ஐஆர்னு ஒன்று அறிவிச்சிருக்கு. இந்த எஸ்ஐஆரை முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது, இந்த எஸ்ஐஆரில் இருக்க குளறுபடி கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை. முதல்ல இந்த பிஎல்ஓஸ் பாவம் அப்பாவியர் தெருவில் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு அவங்க படுற கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது. இது வரைக்கும் 28 பேர் கேரளா, வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் தற்கொலையே பண்ணக்கூடிய அளவுக்கு ஓவர்லோடு. ரெண்டாவது, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை செய்யும்போது நல்ல கான்ஃபிடென்ட்டாக செய்வாங்க, நம்பிக்கையா, நான்ப்பா இதுதான் இதுதான்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கு அறவே தெரியாத ஒரு வேலை இது, அவங்களுக்கு தான் தெரியாதுன்னு இல்லை, அதுக்கு மேலே இருக்க இஆர்ஓக்கும் தெரியல. நாங்கள் பர்சனலாக ஒரு கேஸுக்கு போனால் ஒரு பார்ட் நம்பர் 183 இல்லைன்னே சொல்கிறாங்க, ஆனால் இருக்கு. அது வெப்சைட்டில் வருது. அந்த வெப்சைட்டில் பல குடியிருப்புகளுடைய வீடுகளை பட்டியல் போட்டிருக்கிறார்கள், வேற பட்டியல் அதில் இல்லை. 3762 பேர் விட்டு போயிருக்கு. இது ஒரு சின்ன ஒரே ஒரு பழைய புரசவாக்கம் கான்ஸ்டியூன்சி, இப்போ திருவிக்கா நகர் கான்ஸ்டியூன்சியில் உள்ள ஒரு கள ஆய்வுன்னு வச்சுக்கிடுங்க. அடுத்தது இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தா பெருமளவில் ஃபார்மே வரலை வாக்காளர்களுக்கு. வந்த ஃபார்ம்லையும் டீட்டெயில்ஸை போய் பார்த்தா நோ டேட்டா அவைலபிள் அப்படின்னு வந்துருக்கு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய ஹோம் ஒர்க்கை ஒழுங்காக செய்யலை. 20 வருஷத்துக்கு பிறகு நான் ஒரு எஸ்ஐஆர் எடுக்கணும்னு நீ களத்துக்கு வரக்கூடியவ உன்னுடைய வேலையை நீ ஒழுங்காக செய்திருக்கணும். என்னது, முதல்ல நம்ம வெப்சைட்டில் நம்ம நெட்டில் கிடைக்க வேண்டிய தகவல் அவ்வளோத்தையும் நம்ம 100% போட்டுட்டோம், மக்கள் தேடுனா கிடைக்கணும். உனக்கு இந்த காலத்தில் செல்போனே விரிவடைஞ்சிருக்கு இந்தியாவில். கம்ப்யூட்டர் அந்த அளவுக்கு, நெட் ஃபோன் இதுகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை. பாமரர்களுடைய நிலையை வச்சு பார்க்கும்போது எலெக்ஷன் கமிஷன் குழம்பி, எலெக்ஷன் கமிஷனே குழம்பி இருக்கும்போது பிறகு இஆர்ஓ அவங்க கீழே இருக்கிறாங்க, வார்டு அந்த ஏரியா சூப்பர்வைசர்ஸ் பிஎல்ஓ குழம்புனால அர்த்தமே நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனே கம்ப்ளீட் இது அறிவித்த நாளில் இருந்து இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை நீங்கள் தொடர்ந்து விசிட் பண்ணால் எத்தனை முரண்பாடுகள் அதில் வந்திருக்குன்னு தெரியும். ரெண்டாவது, அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய மூணாவது காலம் அழகா ஹிந்து அன்னைக்கு வச்சு டெவில்ஸ் டீட்டெயில்ஸ், உங்க அப்பா அம்மா ஆவியா இருந்தா அவங்க எங்க இருக்காங்கன்னு அவங்கள்ட்ட ஓட்டர் ஐடி இருக்குன்னா கேட்டு அதை எழுதுங்கிற மாதிரி தான் அது இருக்கு. இது கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் மாதிரி தெரியும், உண்மைதான்.
சரி, அதுல உறவினர் பேர் உறவினர் பேருன்னு வருது மூணாவது காலம். அதுல பிள்ளைகள் தங்களுடைய தாத்தாக்கு பேரை எழுதணுமா அல்லது தங்களுடைய பெற்றோர்களோட பேரை எழுதணுமா? இதை நீங்க சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள பிஎல் ஓட்டையோ அல்லது இஆர் ஓட்டையோ அல்லது அவங்களுக்கு கூட இருந்து எப்படியாவது கம்ப்ளைண்ட் எல்லாம் அவாய்டு பண்ணணும்னு பேசுறாங்களே அவங்கள்ட்ட நீங்க கேட்டா ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. நிறைய பேர் மேலே மட்டும் எழுதி கொடுங்க, வேற எதுவும் வேண்டாம். அப்படி எழுதி கொடுத்த நிறைய அப்ளிகேஷனை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல முதல்ல கொண்டு கொடுத்தாங்களா, டக்கு டக்குன்னு இவங்களே சொல்லி இதை கேட்டுக்கிட்டு எழுதிட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லாரையும் செல்போன் நம்பர்ல கூப்பிட்டு நீங்க வந்து திரும்ப எடுத்துட்டு போய் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுங்க அப்படின்னு. கீழே வார்டு என்ன, கான்ஸ்டிடியூன்சி நம்பரு, பார்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஓட்டர் சீரியல் நம்பர். இது வந்து மேண்டேட்டரியே கிடையாது. நீங்கள் 2005 உள்ள தகவல்கள் வந்து மேண்டேட்டரியே கிடையாதுன்னு சில பிஎல்ஓ. அதுக்கு மேலே கேட்டால் அது நீங்கள் ஏன் அதை பற்றி கவலையே படுறீங்க, தேவையே இல்லைன்னா. அப்போ எஸ்ஐஆர் எதுக்கு? அப்போ இந்த எஸ்ஐஆர்ல முதல் குற்றவாளி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. அவங்க அவங்களுடைய வேலையை ஒழுங்காக செய்யவில்லை. அதாவது கவர்மெண்ட்டு தன்னுடைய டேட்டா பேஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கணும். இதை முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ண நவம்பர் 4, 5, 6 நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் கம்ப்ளைண்ட் செக்ஷனை கம்ப்ளீட்டாக என்ன அன்னேபிள் பண்ணி வச்சுட்டாங்க. கம்ப்ளைண்ட்டு போக முடியாது. அப்போ நம்ம கிரீவன்சஸ் எல்லாம் சஜஷன்ஸில் தான் போடணும்னு அதனுடைய அந்த அது ஆலோசனை இதில் கம்ப்ளைண்ட்டை வேற மாதிரி காயின் பண்ணி போட்டால் அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போ நீயே உன் டேட்டா பேஸை குளறுபடியாக வச்சுக்கிட்டு எதுக்கு மக்களை இறக்கி குழப்புற? இதில் இந்தியாவில் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. பெரிய அளவில் சிட்டியில் இருக்கவங்களாம் ஒன்றும் பாதிக்கப்படாமல் இல்லை, அவனுக்கு இருக்க குழப்பம் மாதிரி வேற யாருக்கும் இந்த குழப்பம் கிடையாது. அதனால ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ என்ன தெரியுமா, 26ஆம் தேதி தமிழ்நாடு போட்ட கேஸ் வருது. அந்த கேஸுக்குள்ளால நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம்னா ஒரு ஃபிகரை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் பயங்கரமான வேலை நடக்கு. சிறப்பு முகாம்கள் நல்லது, ஆனால் அங்கே இருக்கிறவங்க ஃபார்ம் இல்லையா, நீங்கள் அடுத்த தடவை ஃபார்ம் இல்லைன்னா என்ன செய்யணும், நான் என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்கேன், நான் எனக்கு ஃபார்ம் வரலன்னு இப்படி தான். அது என்னைக்கும் நீங்கள் ஒரு அந்த சிறப்பு முகாம் போனால் 10 பேர் வந்தால் 5 பேர் தங்களுக்கு ஃபார்ம் இல்லைன்னு தான் வராங்க. எங்கள் ஃபார்ம் கிடைக்குமா? அப்போ ஓட்டர் ஐடி இருக்கி ஓட்டு போட்டிருக்காங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஃபார்ம் இல்லைன்னா நீ உடனே அதை தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு சிஸ்டம் ஒன்றுட்டு இருக்கணும். 2 நாள் கழிச்சு வாங்கம்மா அவங்க ஃபார்ம் வந்துடும்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் அப்படி எதுவும் இல்லை, எல்லாம் டெட்டு. இனிமே எலெக்ஷன் இந்த இந்தியாவில் even president can be questioned. President கூட எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கான்ஸ்டிடியூஷன் படி சரியா இருக்கான்னு ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸு போகலாம், நம்ம கேட்கலாம், கோர்ட்டை கேட்கலாம், சுப்ரீம் கோர்ட்டை கேட்கலாம். ஆனால் election commission is above all law but below all BJP.
எல்லா சட்டங்களுக்கும் அவருக்கு மேல கேஸே போடக்கூடாது. அதுக்கு மேல உச்ச நீதிமன்றம் உட்காந்துக்கிட்டு ஹைகோர்ட்டெல்லாம் கேஸ் எடுக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு 100,000 கேஸ் போயிருக்கு நேரம். ஹைகோர்ட்லாம் கேஸ் எடுக்கக்கூடாது என்று அது ஒரு பேனை போட்டு தான் தான் ஏகபோக அதாரிட்டி, நான் என்ன குழப்பமும் பண்ணுவேன், நீங்க அதுக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு மக்களை வீணாக அலைய விட்டது. இப்போ நாமெல்லாம் ஒரு சீனியர் சிட்டிசன், 73 வயசாச்சுன்னு வைங்க. 2005 அல்லது 2002ல கொஞ்சம் 2005ல எடுத்தாலும் அப்பமெல்லாம் இந்த எஸ்ஐஆர் எவ்வளவு சைலண்டாக நடந்தது. ஓட்டர் ஐடியெல்லாம் வீடு தேடி கொண்டு வந்து தந்தாங்க. அவங்க சைலண்டாக வந்து எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. அதுக்கு டைம் கொடுத்தாங்க. 3 வருஷமா எடுத்திருக்காங்க. அதை டைம் கொடுத்தாங்க. நமக்கு இப்படி ஒரு இது தெரியல. இப்போ எல்லா மக்கள், மொத்த மக்களும் படக்கூடிய கஷ்டம் வந்து ஏதோ ஃபார்ம் வாங்கினா ஃபில்லப் பண்ணி கொடுத்தோங்கிற மாதிரி இல்லை. அவங்க பண்ணக்கூடிய குழப்பம். 2 பேர்கிட்ட கேட்டால் 3 ஒப்பீனியன் சொல்கிறான். இதில் எழுதுங்க, இதில் எழுதாங்கன்னு. அதில் பிஎல்ஓட்ட நீங்கள் ஃபார்ம் கொடுத்தாலே உங்களுக்கு ஓட்டு வந்துடும், கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு 1008 கேள்வி, 1008 இது எஸ்ஆர்ஏ நீ வந்து ரீசன் பண்ணியிருக்க வேண்டியது. அப்போ ஹிந்து சொன்னால் டெவில்ஸ் டீட்டெயில்ஸ் ஏன் கேட்குறேன்? அவங்க தாத்தா அவர் இருந்தாரா இல்லையா, இப்போ ஆவிகள் உலகத்தில் எங்கே இருக்கிறாரு, அவருக்கு அங்கே ஒரு ஐடி இருக்காங்கிற இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான தேவையில்லாத ஒரு குழப்பத்தை எஸ்ஐஆர் வழியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நமக்கு தெரிந்து ஃபார்ம் கிடைக்காதவங்களே ஒரு பெருங்கூட்டம் இருக்கிறார்கள். இனிமே இவங்களெல்லாம் நவம்பர் 9 பிறகு ஃபார்ம் 6 கொடுத்து புது ஓட்டராக சேர்க்கணுமா? ஏன் இவ்வளோ நாளாக ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் திடீர்னு புது ஓட்டர்னு போகணும்னு சொன்னால் இந்த மொத்த குழப்பத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் மக்களை விடுவிக்க வேண்டும். இதை நிறுத்தணும் உடனடியாக. நிறுத்திட்டு பழைய பாணியில் நல்ல டைம் எடுத்து ரிவிஷனை பண்ணணும். ரிவிஷன் பண்ணணும். 20 வருஷம் ஆயிட்டுல என்ன நீ ஃபீல் பண்ணால் ரிவிஷன் பண்ணணும். ஆனால் பொதுமக்களை கஷ்டப்படுத்தாமலும் அதை விட முக்கியம் குழப்பாமலும் ரிவிஷனை நடத்தணும். அதுக்கு போதுமான அளவுக்கு டைம் எடுத்துக்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்தி இங்கே இருக்க திமுக கவர்மெண்ட்டை கவுக்கணும்னு சொன்னால் நீ வந்து எலெக்ஷனை தள்ளி வை, இந்த எஸ்ஐஆரை நடத்தி இனி எங்கேயும் இங்கே நீ நினைக்கிற மாதிரி இங்கே யாரையும் கவுக்க முடியாது. இணைந்திருங்கள். இந்த எஸ்ஐஆரில் இன்னும் நிறைய குளறுபடிகள் நமக்கு போக போக தெரிய வரும். அதை உங்களுக்கு சொல்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.